ஹலோ, இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் டூ ஸ்பெஷல் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச புட்டு. இதுக்கு நைட்டே மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஊற வச்சுட்டேன். காலையில் எழுந்து ஒரு ட்ரை கிளாத் அல்லது ஸ்ட்ரெயினரில் ஜஸ்ட்டு நீங்கள் வச்சிட்டிங்க, ஃபில்ட்ரு பண்ணி வச்சிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நல்லா ஃபில்ட்ரு ஆகிடும். அதில் நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அரைச்சி சலிச்சாலும் சரி, இல்லை நல்லா மையாக அரைச்சிட்டு அதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிட்டு உப்பும் தண்ணியும் சேர்த்து நல்லா நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அந்த தண்ணி மாவு முழுக்க வந்துடும். அதாவது கோதுமை மாவு அளவுக்குலாம் கிடையாது, மாவு மாவாக தான் இருக்கணும், ஆனால் தண்ணி எல்லாத்துலேயும் படணும். ஸோ இதை ஊற வைங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அந்த கேப்பில் தேங்காய் பூ ரெடி பண்ணிக்கிட்டேன். தேங்காய் எப்போதுமே ஃப்ரீசரில் வச்சுருவேன் கிடைக்கும் போதெல்லாம். அதை எடுத்து தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா சில் போட ஈஸி. சில் போட்டு ரிவர்ஸ் பல்பில் போட்டிங்கன்னா தேங்காய் பூவும் ரெடி. இப்போ புட்டு மா புட்டோட அந்த அச்சு இருக்குல்ல, அதை எடுத்து ஒரு கை வந்து மாவு, ஒரு கை தேங்காய் பூ, இந்த மாதிரி மூணு லேயர் வச்சு தேங்காய் பூவையும் மாவையும் மாற்றி மாற்றி வச்சு இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா செம்ம ஹெல்த்தியாக, செம்ம ஆர்கானிக்காக, செம்ம டேஸ்ட்டாக மாப்பிள்ளை சம்பா அரிசி புட்டு தயார். இதோட நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டேன். செம்ம எம்மி. இன்றைக்கி பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இதில் நான் ஆல்ரெடி லேயர் புட்டெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ்க்கு ஃபாலோ my channel, try பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a fantastic day to everyone. And இந்த மாதிரி வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.